தோழர்களே, இன்று நாம் BS-VI பேருந்தை இயக்குவதற்கும் மற்றும் இன்ஸ்ட்ருமென்ட் பேனல் பற்றியும் நாம் அறியப் போகிறோம். பக்கவாட்டில் பொருத்தப்பட்டுள்ளது. இதனை நாம் ஆன் செய்து செல்ல வேண்டும். கடந்த காலத்தில் இன்ஸ்ட்ருமென்ட் பேனல் போர்டு என்பது அனலாக் முறையில் வரும். தற்பொழுது டிஜிட்டலில் பொருத்தப்பட்டுள்ளது. பேருந்தை இயக்குவதற்கு முன்பாக பார்க்கிங் பிரேக் என்பதை நாம் ரிலீஸ் செய்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது பார்க்க வேண்டியது என்னவென்றால், BS-IV மற்றும் அதற்கு கீழான பேருந்துகளில் ஏர் ப்ரெஷர், அதாவது பிரேக் பிடிப்பதற்கான ஏர் ப்ரெஷர் டேங்கில் எவ்வளவு உள்ளது என்பதை பார்ப்பதற்கு அனலாக் அடிப்படையில் அந்த கேஜ் மீட்டர் என்பது பொருத்தப்பட்டிருக்கும். ஆனால் இந்த டிஜிட்டலில் தற்போது காட்டுவதை போன்று அந்த ஏரோ இந்த பாயிண்ட் லெவல் என்பது இருக்குது. தற்பொழுது 7.6 என்பது ப்ரெஷர் இருக்குது. இந்த பார் குறைந்தபட்சம் 8க்கு மேல் இருக்கும் பொழுது பேருந்தை நாம் இயக்க வேண்டும். இந்த பேருந்தை சரியான முறையில் நாம் இயக்குகிறோமா என்பதை இந்த பேனலில் இருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இதில் தம்ஸ்அப் போன்ற சிம்பல் என்பது டிஜிட்டல் பேனலில் காட்டப்படும். அதனை பார்த்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தம்ஸ்அப் சிம்பல் மேல் நோக்கி இருக்கும்போது சரியான முறையில் நாம் இயக்குகிறோம் என்பதை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அந்த தம்ஸ்அப் சிம்பல் கீழ்நோக்கி, கட்டவிரல் கீழ்நோக்கி இருக்குமேயானால் அது நமது இயக்கத்தில் ஏதோ சிறு தவறு இருக்கிறது என்பதை உணர்ந்து அதை சரி செய்து கொண்டால் அந்த தம்ஸ்அப் சிம்பல் என்பது சரியான முறைக்கு வரும். அதே நேரத்தில் நாம் பேருந்தை சரியாக இயக்குகிறோம் என்ற உறுதிப்படுத்தி. பேருந்து ஓடிய தூரம், தேதி, நேரம் ஆகியவை இந்த பேனலில் காட்டப்படும். அதேபோன்று பேட்டரி சுவிட்சு, பேருந்துகள் முன்கதவு பின்கதவு இயக்குவதற்கான சுவிட்சுகள் என்பது பொருத்தப்பட்டுள்ளது. பழைய பேருந்துகளில் டேங்கில் எவ்வளவு டீசல் உள்ளது என்ற அளவு என்பது காட்டப்படாது, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேனலில் இருக்காது. இப்போ புதிய BS-VI தரத்திலான இந்த இன்ஸ்ட்ருமென்ட் பேனல் வந்து டேங்கில் எவ்வளவு டீசல் உள்ளது என்பதை இந்த சிவப்பு வண்ணத்திற்கு கீழாக வந்தால் குறைந்த அளவு டீசல் உள்ளது என்று அர்த்தம். இந்த முழுவதுமாக வந்தால் தற்பொழுது கிட்டத்தட்ட 140 லிட்டர் அளவிற்கு தற்போது டீசல் என்பது பிடித்து வைக்கப்பட்டுள்ளது என்பது இதில் தெரிகிறது. அதே போன்று இன்ஜினுடைய வெப்பநிலை, இன்ஜின் எந்த அளவுக்கு வந்து வெப்பம் இருக்கிறது என்பதை வந்து அறிந்து கொள்வதற்கான இந்த டிஜிட்டல் பேனலில் ஒரு மீட்டர் என்பது பொருத்தப்பட்டுள்ளது. இதை நாம் சிறப்பான முறையில் நாம் பேருந்தை கையாளும் பொழுது அந்த இன்ஜினுடைய வெப்பநிலை என்பது சரியாக இருக்குமாறு நாம் பார்த்து கொண்டால் சிறப்பான இயக்கத்திற்கு என்ஜின் என்பது ஒத்துழைக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அதே போன்று இன்ஜினுடைய வெப்பநிலை கூடும் பொழுது அது உடனடியாக நாம் வந்து ரேடியேட்டரில் கூலண்ட்டு வந்து சரியான அளவு இருக்கிறதா, அதே போன்று இன்ஜின் ஆயில் என்பது சரியான அளவு இருக்கிறதா என்பதை நாம் தினந்தோறும் பரிசு கொண்டால் இன்ஜின் என்பது நீண்ட ஆயுளோடு சிறப்பான இயக்கத்திற்கும் மற்றும் KMPL என்று சொல்லக்கூடிய ஒரு கிலோமீட்டருக்கான எரிபொருள் செலவு என்பது குறையும். BS-IV அதற்கு கீழான பேருந்துகளில் ஆக்சிலேட்டர் பெடல், பிரேக்கு மற்றும் கிளர்ச்சி அனைத்தும் வந்து பிளாட்ஃபார்மில் பொருத்தப்பட்டு இருக்கும். இது வந்து மிக கடுமையாக ஓட்டுநர்கள் சென்னை போன்ற பெருநகரங்களில் இயக்கும் பொழுது ஒரு கால் வலி என்பது இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு அழுத்தமான ஒரு அழுத்தம் அதிகமாக கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆனால் தற்பொழுது BS-VI தரத்தினான பேருந்துகளில் பிரேக் மற்றும் ஆக்சிலேட்டர் மற்றும் கிளர்ச்சி இது போன்று மிக எளிமையாக பயன்படுத்தக்கூடிய அளவில் வந்து பொருத்தப்பட்டுள்ளது. மேல் நோக்கி பொருத்தப்பட்டு கீழ் நோக்கி அழுத்துகின்ற அளவிற்கு இந்த பெடல் வந்து ஒரு காரை பயன்படுத்துவதை போன்ற மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் இதில் அறியலாம்.